சென்ற சொற்பொழிவில் இந்த கர்ம பலன் வினைப்பயன் என்பது ஒன்றும் கிடையாது. ஏனென்றால் போன பிறவியும் கிடையாது, அடுத்த பிறவியும் கிடையாது. மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் ஏன் மரம் செடி கொடிகள் அத்தனைக்கு ஒரே ஒரு பிறவிதான் உண்டு என்று சொன்னோம். ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். ஒரு மரத்தில் மாம்பழம் இருக்கிறது. அதை எடுத்து ஏதோ ஒரு மனிதன் சாப்பிடுகிறான் அல்லது ஏதோ ஒரு பறவை சாப்பிடுகிறது. அதிலிருந்து எஞ்சி இருப்பது கொட்டை மண்ணில் விழுகிறது. மண்ணில் விழுந்த பிறகு அந்த கொட்டையிலிருந்து இன்னொரு மாம்பழம் இருக்கும், இன்னொரு மா மரம் வரும், அதிலிருந்து ஒரு மாம்பழம் மாம்பழம் வருமே ஒழிய இந்த மாம்பழம் மறு உயிர் எடுக்கவே எடுக்க முடியாது. அதனுடைய குட்டிகள் தான், அதனுடைய வழித்தோன்றல்கள் தான் இன்னொரு மரமாக வரும். அதே போல தான் எல்லா விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் அதுதான். மனிதனும் ஒரு வகையான விலங்கு என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு மனிதன் இறந்தால் அவனுடைய உடல் மண்ணோடு மண்ணாகிவிடும். அதிலிருந்து அவன் ஆன்மா என்பதும் கிடையாது, அவன் மறுபிறவி எடுப்பதும் கிடையாது. ஆனால் அவன் உயிரோடு இருக்கும்போதே அவனுக்கு மகன்கள் இருக்கும், மகள்கள் பிறக்கலாம். இவர்கள் அந்த மனிதனுடைய குணங்களை நிறைய எடுத்து சொல்ல முடியும். அந்த மனிதனுடைய நல்ல பழக்கங்களையும் கெட்ட பழக்கங்களையும் அடுத்த ஜெனரேஷனுக்கு, அடுத்த பரம்பரைக்கு எடுத்து சொல்ல முடியும். அதிலிருந்து இன்னொரு பரம்பரை போய்கொண்டே இருக்கும். இப்படி ஒரு பிறவியல் ஒருமையில் தான் கற்ற கேள்வி எழுமையும் ஏப்பாம் ஏமா புடைத்துன்னு சொல்லும் போல் ஒருவன் ஒரு பிறவியில் அக்வயர்ட் ஹேபிட்ஸு எப்படி ஏழு பிறவிக்கு போகும் என்றால் ஏழு பிறவிக்கெல்லாம் போகாது. ஒரு பிறவியில் ஒருவன் acquired habits, acquired qualities, acquired traits எல்லாம் எனக்கு கூடவே இருக்கும் என்னுடைய மகன்கள், என்னுடைய மகள்கள் எளிதாக அதை பின்பற்றுவார்கள். நான் சொல்லும் அறிவுரையை கேட்பதை விட நான் செய்யும் செயல்தான் உங்களுடைய என்னுடைய குழந்தைகளுக்கு போய் சேரும். ஆகவே அவர்கள் என்னிடமிருந்து நிறைய நல்லதையும் கேட்டு கற்றுக்கொள்வார்கள், கெட்டதையும் கற்றுக்கொள்வார்கள். அவர்கள் அதற்கு மேலும் மற்ற பலரிடமிருந்து நன்மையும் கெட்டதையும் கேட்டுக்கொண்டு அவர்கள் பெரிய மனிதர்கள் ஆவார்கள். பிறகு அவர்கள் ஒரு புதிய அடுத்த ஜெனரேஷனை உருவாக்குவார்கள். இப்படியே தான் வரிசை வரிசையாக வாழையடி வாழையாக மனித பிறவி போய்கொண்டே இருக்கும். ஆகவே இந்த பிறவியில் நான் செய்த நன்மைக்கு அல்லது தீமைக்கு அல்லது கர்ம பலனுக்கு இந்த பிறவியிலேயே எனக்கு பயன் உண்டு. எப்படி இப்படி எப்படி இதுதான் கேள்வி. இதற்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லலாம். இப்படி யோசித்து பாருங்கள். இந்த கோல்ட்ஸ்மித்தின் கதையில் கோல்ட்ஸ்மிட்டை கவிதையில் வருவது போல ஸ்கூல் டீச்சர் என்று நினைக்கிறேன். அதில் பிரிம்ரோஸ் என்ற ஸ்கூல் டீச்சர், அவருடைய எளிமையான நோக்கம் என்னவென்றால், as some men look at the wings of the butterfly or the colors of the tulip, I am by nature an ardent admirer of happy human faces என்று சொல்லுவார். அதாவது சிலர் வண்ணத்து பூச்சியின் சிறகுகளை பார்த்து பார்த்து மகிழ்வார்கள், சிலர் டியூலிப் மலரினுடைய இதழ்களை பார்த்து பார்த்து மகிழ்வார்கள். அதே போல நான் மகிழ்ச்சியான முகங்களை பார்த்து பார்த்து நான் பெருமை அடைகிறேன், நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதுதான் எனக்கு பிடித்த பெரிய பெரிய பாக்கியம் என்று அவர் சொல்வார். அப்படிப்பட்ட சில ஆசிரியர்கள், எளிமையான மனிதர்கள் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்தித்திருப்போம். அவர்களிடமிருந்து நாம் நிறைய கற்றுக்கொண்டிருப்போம். அது மட்டுமல்ல, அவர்கள் வாழ்நாள் முழுவையும் சிறந்த மனிதர்களாக இருந்து பெருமைக்குரிய வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டாக அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள். அவர்களுக்கு நல்ல பெயரும் கிட்டும், நல்ல மரியாதையும் கிட்டும், நன்றாக இருப்பார்கள். அதற்கு நேர் எதிர்மாறாக கள்ளக்கடத்தல்காரர்கள் இருக்கிறார்கள் என்றால், திருடர்கள் இருக்கிறார்கள் என்றால், அவர்கள் வாழ்க்கையும் படாத பாடுபட்டாகணும். எங்கேயோ அடி உதை கிடைக்கும், ஜெயிலுக்கு போவார்கள். அல்ல பண பழக்கத்திலேயோ போதையிலேயோ அல்லது பெண் போதையிலேயோ தன்னை தானே கெடுத்துக்கொள்வார்கள். அல்லது அவர்களுக்குள்ளேயே போட்டி வந்து வெட்டி அல்லது கத்தி குட்டுப்பட்டு இறந்து போவது ஒன்று பார்த்திருக்கிறோம். கெட்டவர்களுடைய குல குழுமத்தில் சேரும்போது கெடுதல் நடப்பது எளிது. நல்லவர்களோடு நற்றாமரை கயிற்று நல்லெண்ணம் சேர்ந்தார் போல் நல்லவர்களோடே இருக்கும் பொழுது அவர்களிடமிருந்து நாம் நிறைய நல்லதை கற்றுக்கொள்வோம். நம்மிடமிருந்து நம்முடைய குழந்தைகளும் நம்மோடு பழகுவர்கள் கற்றுக்கொள்வார்கள். இந்த நன்மை பெரிய அலை போல எல்லா பக்கம் போய் சேரும். இது எல்லாம் தான் நாம் சமுதாயத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பணி, நல்ல நல்ல நன்றி கடன். அப்படி செய்யும் பொழுது இந்த பிறவியிலேயே நான் செய்த நன்மைக்கு கிட்டத்தட்ட கிட்டிவிடும். அல்லது தவறினால் முழுமை கிடைக்காவிட்டால் என் மகன்களுக்கோ அல்லது மகள்களுக்கோ என்னுடைய பேரனுக்கோ பேரனுக்கோ பேரன் பேத்திக்கோ கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம், கிடைக்கலாம் கிடைக்காமலும் போகலாம்.
இதற்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம் சொன்னால் எளிமையாக இருக்கும். ஒரு மிக ஏழ்மையாக ஒருத்தர் பார்த்து நாம் ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ கொடுத்து அவருக்கு நம்ம சாப்பாடு வரி பசியாறு சாப்பாடு போட்டுவிட்டால் அவர் சொல்லுவார், நீயும் உன்னுடைய ஏழு தலைமுறையும் நன்றாக இருக்க வேண்டும், அழகாக அருமையாக வாழ வேண்டும், ஆரோக்கியமாக அருமையாக நல்ல பேரும் புகழோடு வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துவார். அவர் அடுத்த பிறவியில் என்னை நீ பெரிய தேவனாக வர வேண்டும் என்று சொல்ல மாட்டார். அவருக்கு அவருக்கு அந்த காமன் சென்ஸ் உண்டு. நான் இறந்த பிறகு என்னுடைய மகன்கள் அவர்களுடைய சிறப்பினால் என்னை நல்ல மனிதன் என்று மக்கள் புரிந்து கொள்வார்கள். அவர்களுடைய மோசத்தினால் என்னுடைய பழக்க வழக்கங்கள் மோசம் என்பதையும் புரிந்து கொள்வார்கள். ஆகவேதான் என்னுடைய நீட்சி தான் என்னுடைய பிள்ளைகள். இது உடலின் நீட்சி மட்டுமல்ல, பழக்க வழக்க நன்மை தீமைகளும் நீட்சி தான். ஆகவே இந்த வினைப்பயன், இந்த கர்ம பலன் என்பது அடுத்த பிறவியில், எனக்கு அடுத்த பிறவியில் கிட்டுவதல்ல, என்னுடைய வழித்தோன்றலாக வரக்கூடிய என்னுடைய பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், என்னுடைய மாணவர்கள், என்னுடைய நண்பர்கள், இவர்களெல்லாம் தான் இந்த என்னுடைய வினைப்பயன் அவர்களுக்கும் போய் சேரும். அவர்களும் நல்லதை கற்றுக்கொள்வார்கள், கெட்டதை கற்றுக்கொள்வார்கள். இதை ஆகவே நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மை செய்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு சிறப்பு உண்டு. எவ்வளவுக்கு எவ்வளவு தீமை செய்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பாவமும் கெடுதலும் வந்து சேரும். புண்ணியமாம் பாவம் போம் போன நாள் செய்த வைத்த பொருள் அப்படின்னு ஒரு பாட்டு, ஔவையார் பாட்டு. என்ன சொல்கிறாருன்னா ரொம்ப ஈஸி, அது ரொம்ப எளிமையான தமிழில் சொல்லுகிறேன். பண வங்கி புண்ணிய வங்கி என்று இரு வங்கி எல்லோருக்கும் உண்டு. புண்ணியம் என்ற வங்கியில் போட்டவருக்கு எப்படியும் வட்டியோடு வந்து சேர்ந்துவிடும். நம்ம எவ்வளோ தூரம் புண்ணியம் செஞ்சோமோ அவ்வளோ தூரத்துக்கு வட்டியோடு நமக்கே வந்து சேரும், அல்லது நம்ம பிள்ளைகளுக்கு வந்து சேரும். அடுத்த பிறவியில் நம்ம கிடைக்காது, நமக்கே வந்து சேரலாம். அது தவறினால் நம்ம பிள்ளைகளுக்கு வந்து சேரும். அதே போல் இந்த பிறவியில் நான் எவ்வளோ தப்பு செய்தேனோ அந்த அளவுக்கு தண்டனை எனக்கே கிடைத்துவிடும், பெரும்பாலும் எனக்கே கிடைத்துவிடும். நான் எவ்வளவு தவறு செய்திருக்கேனோ அந்த தவறினால் நான் தப்பித்து விட்டால் கூட என்னுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகள்லாம் மாட்டிக்கொள்வார்கள். அந்த பழக்க வழக்கத்தினால் அவர்களும் கெட்டுப்போவார்கள். ஆகவே தான் எவ்வளவுக்கு எவ்வளவு தூரம் நாம் நிறைய நன்மையும் நிறைய ஒழுங்காகவும் சீரும் சிறப்புமாக இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் ஒரு நல்ல பாரம்பரியத்தை, நல்ல குழந்தைகளை, நல்ல குடும்பத்தை உருவாக்கி அவர்களையும் செழிக்க செய்ய முடியும். ஆகவே நன்மைக்கு பெரும்பாலும் நன்மை கிட்டும், தீமைக்கு பெரும்பாலும் தீமை கிட்டும். இது ஒரு பேங்க்கில் பணத்தை போட்டிங்கன்னா அது எப்படி அங்கே பத்திரமா இருந்து உங்களுக்கு எப்படியோ வந்துடுற மாதிரி எங்கோ யாருக்கோ செய்தது இங்கே எப்படி வந்தது அப்படி என்றைக்காவது நீங்கள் வேந்திருக்கலாம். இப்படின்னு ஒரு சின்ன உதாரணம் சொன்னால், நான் ஒருத்தருக்கு எப்போ ஒரு சமயம் ஒரு உதவி செஞ்சிருப்பேன், நானும் மறந்திருப்பேன், அவரும் மறந்திருப்பார். என்றைக்கோ ஒரு நாளைக்கு ஒரு பத்து வருஷம் கழித்து என் மகன் அவனை சந்திக்கும் போது சொல்லுவார், அடடே நீ ஒரு மாசிலாமணி பையனா, ஓ அவரால் தாண்டா நான் இன்னைக்கு படித்து இவ்வளோ தூரம் முன்னேற வந்தேன் அப்படி என்று என் மகனுக்கோ என்னுடைய பேரனுக்கோ அவர் உதவி செய்வார். அது நான் செய்த புண்ணியம் என்று சொல்ல வேண்டும். நான் வங்கியில் போட்ட புண்ணிய வங்கியை போட்டதுடைய வட்டியோடு வந்த ரிட்டர்ன் என்று சொல்லலாம். முதலும் வட்டியுமாக எனக்கு கிடைக்கும் பெரும்பாலும், அல்லது என்னுடைய மகன்களுக்கோ மகள்களுக்கோ பேரர்களுக்கோ செய்யும். இதுதான் வினைப்பயன், கர்ம பலன் என்று நாம் சரியாக, அதாவது நன்மைக்கு நன்மை பெரும்பாலும் கிட்டும், தீமைக்கு தீமை பெரும்பாலும் கிட்டும். இங்கே பல சமயங்களில் பெரும்பாலும் பெரும்பாலும் சொல்வதற்கு காரணம் உண்டு. அதை பற்றி தெளிவாக அடுத்த சொற்பொழிவில் நான் விளக்குவேன்.